வணக்கம். பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனியிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி, மேட்ரிமோனி ஐடி MS 25259. பெயர் C Manikandan. Date of birth 7 March 1983. வயது 40. Education 12th high school. Occupation private sector, தொழில் தனியார் துறை. Employed in camp Switzerland. Place of birth Chennai. Annual income 4,80,000 ரூபாய் வருடத்திற்கு. இந்து மதத்தை சார்ந்தவர். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர். நட்சத்திரம் திருவோணம். ராசி மகர ராசி. இவருடைய உயரம் 5.6 அடிகள், 5.6 அடிகள், 167 சென்டிமீட்டர். Wait 80 kilometre. Body type பார்த்தீங்கன்னா ஆவரேஜ். நிறம் நல்ல சிகப்பு நிறம். இவர் வெஜிடேரியன். இவர் எதிர்பார்க்கிறது நல்ல கேரக்டர், நல்ல பார்க்க குணமான, நல்ல செட்டிலான, நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டான மணமகளை எதிர்பார்க்கிறார். இவர் தந்தையார் பெயர் சந்திரசேகர், தாயார் பெயர் அமுதா. இவருக்கு ஒரு உடன்பிறப்பு தம்பி இருக்கிறாரு. இவர் நல்ல குணமுள்ள, படித்த, அழகான மணமகளை எதிர்பார்க்கிறார். இவருக்கு நல்ல குணமுள்ள, படித்த, அழகான மணமகள் அமைய பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி மனதார வாழ்த்துகிறது. இந்த பதிவில் வரும் அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ள www.bmmatrimony.com என்ற வலைத்தளத்தில் ஒரு ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு கட்டணத்தில், ஒரு ரூபாய் பதிவு கட்டணத்தில் பதிவிட்டு அனைத்து வரன்களை பற்றியும் அனைத்து விவரங்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த வரன்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.